சரணம் எது சின்ன பாவம் எது பெரிய பாவம் ஒரு ஞானியிடம் இரண்டு பேர் வந்தனர் ஒருவன் வருத்தத்தோடு கேட்டான் நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது நான் செய்த பாவத்துக்கு வீச்சு உண்டா அடுத்தவன் ஞானியிடம் சொன்னான் நான் இவரளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை சின்ன சின்ன பொய்கள் சிறு ஏமாற்றங்கள் இப்படி நிறைய செய்துள்ளேன் தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன ஞானி சிரித்தார் முதலாளிடம் நீ போய் பெரிய பாறை ஒன்றை தூக்கி வா என்றார் இரண்டாம் அவனிடம் நீ போய் அந்த கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா என்றார் இருவரும் அவ்வாறே செய்தனர் முதல்வன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான் அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி கொண்டு வந்தான் இப்போது ஞானி சொன்னார் சரி இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்ப போட்டுவிட்டு வாருங்கள் என்றார் முதலவன் பாறையை எடுத்துக்கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினான் இரண்டாம் அவன் தயக்கத்துடன் இளவ் இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலே வைக்க முடியும் என்று கேட்டான் ஞானி சொன்னார் முடியாதல்லவா அவன் பெரிய தவறு செய்தான் அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவன் மாற்று பரிகாரம் செய்து அவன் மீட்சி அடையலாம் நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட உணராதவன் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது கூட உனக்கு நினைவிருக்காது அவனுக்கு மீச்சி சுலபம் உனக்கு தான் மீச்சி என்பது மிக கடினம் என்றார் சிறுதுளி பெருவெள்ளம் நன்றி